வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் சில பாடங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கும் இந்த பாடங்கள் பொருந்தும். இதை பற்றி ஒரு சீரியஸ் படிச்சுட்ருக்குறோம். ஏழு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னத்தை பார்க்குறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒன்று எடுத்து பேசுவோம். விடாமுயற்சி, உடும்பு புடி, ரெசிலியன்ஸ், பர்சிஸ்டன்ஸ். எவ்வளோ தோல்வி வந்தாலும் திரும்பி திரும்பி ஏறி நிற்கிறது, இது எவ்வளோ முக்கியமான குவாலிட்டி அப்படின்னு வாழ்க்கையில் பார்க்கலாம். சில பேருக்கு நேச்சுரல் டேலண்ட் இருக்கும், நேராக ஆடிடுவாங்க, வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் பார்த்துருவாங்க. சில பேர் இருப்பாங்க, வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிப்பாங்க. இதில் நீங்கள் ராகுல் டிராவிடையும் சச்சின் டெண்டுல்கரையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். எங்காலத்தில் கவாஸ்கரையும் அவரோட மச்சான் குண்டப்ப விஸ்வநாத்தையும் கம்பேர் பண்ணலாம். விஸ்வநாத்துக்கு இருக்கிற டேலண்ட்டில் பத்து பர்சன்ட்டு கூட கவாஸ்கருக்கு கிடையாது. ஆனால் வாழ்க்கையின் விதி பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, இந்த டேலண்ட்டு கம்மியாக இருந்து பர்சிஸ்டண்ட்டாக இருக்கிறவன் வாழ்க்கையில் இன்னும் பெருசாக ஜெயிப்பான். டெண்டுல்கருக்கு செகண்ட் இன்னிங்ஸ் கிடையாது. அவனால் கோச்சும் ஆக முடியல, கமெண்ட்ரியும் சொல்ல முடியல. டிராவிடு கமெண்ட்ரியும் சொன்னான், கோச்சிங்கும் பண்ணான். கோச்சிங்லேயும் பெரிய சக்ஸஸ் பார்த்து வேர்ல்டு கப் மெடல் ஜெயிச்சு ரிட்டையரும் ஆனான். அவன் இந்த சுழி சரியாக இல்லை. வேர்ல்டு கப்பில் டூ தௌசண்ட் த்ரீல ஜெயிக்க வேண்டிய வேர்ல்டு கப்பு ஜெயிக்க முடியல. ஆனால் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து டெஸ்ட் மேட்சை எல்லா இடத்துலையும் ஜெயிச்சு கொடுத்தான். இது வாழ்க்கையின் நீதி. என் காலத்தில் டென்னிஸில் ரெண்டு பெரிய பிளேயர்ஸ் இருந்தாங்க. ஒருத்தன் இவான் லெண்டில், இன்னொருத்தன் ஜான் மெக்கன்ரோ. மெக்கன்ரோக்கு இருந்த ஃபேன் ஃபாலோயிங் லெண்டலுக்கு கிடையாது. மெக்கன்ரோக்கு லெஃப்ட் ஹேண்ட் பிளேயரு, டென்னிஸில் பே ரேக்கெட்டு கைக்கு எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்கும். அதனால் அவன் மேஜிக்கலாக ஆடுவான். லெண்டலுக்கு அவனான் டேலண்ட் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடணும், ஸ்ட்ரகிள் பண்ணி ஆடி ஜெயித்தவன். ஆனால் லெண்டில் தான் மோர் மேட்சஸ் ஜெயிச்சிருக்கான், மோர் டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்கான். வாழ்க்கையின் நீதி அப்படி தான். யார் டேலண்ட்டு கம்மியாக இருந்து எஃபர்ட்டு ஜாஸ்தியாக போட்டு, யார் எவ்வளோ தோல்வி வந்தாலும் நின்று நிற்க நின்று கஷ்டப்பட்டு அந்த இருக்கிற கொஞ்சம் டேலண்ட்டை மேக்ஸிமமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க, லாங்காக ஜெயிப்பாங்க. பயங்கரமாக டேலண்ட் இருக்கிறவன் ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி வந்துட்டு போய் விழுந்துருவான். வேறஸ் இந்த டேலண்ட்டு கம்மியாக இருக்கிறவன் மேலே வரவன் பக்காவாக நின்று ஆடி வாழ்க்கையில் ஜெயிப்பான். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச வந்து இது மாதிரி ஆட்களை பார்த்து தேடுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னோன் பிளேயர்ஸை இது மாதிரி நீங்கள் டேலண்ட்டாக பார்த்து நின்று ஜெயிச்சு பண்ணிங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸாக இருப்பாங்க. இது மாதிரி அன்னோன் டேலண்ட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகி, நான் மணிப்பே விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதை நான் மணி பேச்சுலேயும் ரொம்ப பேசினது கிடையாது. எப்போ ஒரு காலத்தில் வாங்கினது. விகார்டுன்னு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி எப்படின்னா, அவர் கேரளாக்காரர். ஃபஸ்ட்டு கேரளாலேருந்து பிஸ்னஸ் பண்ணி வெளில போனவனே ரொம்ப கம்மி, கஷ்டப்பட்டு சக்ஸஸ் பண்ணுவார். வெறும் ஸ்டெபிலைசர் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தார். இன்றைக்கி ஒயர் அதை மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாரு. Very high quality company, very successful company. அவன் வந்து அது மட்டும் பண்ணாமல் இன்னும் பல விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் கூட வச்சுருக்கிறார். Very successful person. ஆனால் ரொம்ப நியாயஸ்தன், ரொம்ப வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டு ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில் ஆண்டர்ப்ரனராக ஜெயிச்சவர். இந்த முந்நூறு கம்பெனி நான் சொல்கிறது சாந்தி சுப்பிரமணியம்னு சாந்தி கியர்ஸோட ஓனர். இவரை பற்றி பல இடத்துல பேசியிருக்கேன், இந்த சேனல்லையும் பேசியிருக்கிறேன். பிஎஸ்ஜியில் டெமான்ஸ்ட்ரேட்டராக இருந்தவர். அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவாருன்னு யாருமே நினைக்கல. எங்கள் அப்பா வந்து எதுக்கு போட்டார்னா, அவர் வந்து சாந்தி கியர்ஸில் இது அவர் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் படித்தார். இவரும் பிஎஸ்ஜி காலேஜில் படித்து டிப்ளமா படித்தாரில் அங்கே லேப் டெமான்ஸ்ட்ரேட்டராக இருந்தார், அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். பிஎஸ்ஜி பிஎஸ்ஜி கணக்கில் எங்கள் அப்பா போட்டார். கோயம்புத்தூரில் ஒரு முந்நூறு share, நான் ஐநூறு share போட்டார்னு நினைக்கிறேன். பத்து ரூபாய்க்கு தான் போட்டோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். ஐநூறு ஷேருங்கிறது ஒரு வாட்டி போனஸ் கொடுத்தா ஆயிரம் share ஆகிடுச்சு. கியர் பண்ணுறதுல இவரை மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் யாரும் கிடையாது. நான் இப்போ தான் விகார்டு ஓனரை பற்றி பேசின மாதிரி இவர் எக்ஸ்ட்ரீம்லி சக்ஸஸ்ஃபுல்லாக கியர் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவர் பசங்களை இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு மூணு பொண்ணுகள் கொண்டு வரணும்னு பார்த்தாரு. ஒன்றும் சரிப்பட்டு வரல, யாரும் பெருசாக பிஸ்னஸில் ஷைனும் ஆகலை, சக்ஸஸும் காட்டல. அவங்க ஒய்ஃபு சின்ன வயசுலேயே இவர் that is இவர் அறுபதுகளில் இருக்கும்போது இறந்துட்டாங்க. இவங்க இறந்தோடனே அவர் மெதுவாக பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் குறைச்சி நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தார். வந்த விலைக்கே சாப்பாடு போடுவார். என்ன காஸ்ட் ஆகுதோ அந்த காஸ்ட்டை கரெக்டாக வாங்கி அந்த லெவலில் சாப்பாடு போடுவார். அந்த கிளினிக்கு மருந்துகளை வந்த விலைக்கே விற்றுருவார், கம்மியாக, மார்ஜின் இல்லாமல். மார்ஜினே இல்லாமல் பெட்ரோல் பம்ப் போல் பெட்ரோல் போடுவார். அதனால் பெட்ரோலுக்கு விலை கம்மியாக இருக்கும். இது மாதிரி பல சத்காரியங்கள் பண்ணுவார். மருந்து, மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறது, இது எல்லாத்துலேயுமே காசை கம்மியாக பண்ணுவார். இது சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தார். நாளைக்கு அவங்க பசங்க அந்த கம்பெனியை சரியாக நடத்த மாட்டாங்கன்னு ஒன்று அந்த கம்பெனியை அவர் விற்றுட்டார். யார்கிட்ட விற்றார்னா முருகப்பா குரூப் செட்டியார்கிட்ட விற்றார். நாங்கள் போட்டது ஒரு ஐயாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு போனஸ் கொடுத்து ஒரு ஐயா ஆயிரம் share ஆகிடுச்சு. நாங்கள் போட்ட ஐநூறு ஷேருக்கு ஐயாயிரரூவா, இன்றைக்கி ஆயிரம் share ஆகிடுச்சு. நான் இப்போ ரீசெண்டாக செக் பண்ண, நேற்று செக் பண்ண விலை அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஜூலை மாதத்தில் ஆறே கால் லட்ச ரூபா வரைக்கும் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த பல வருஷங்கள், முப்பது வருஷத்துக்கு மேலே அவர்கிட்ட share ஹோல்டராக இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் ஏதோ ஒரு டிவிடெண்ட்டுன்னு ஒன்று க்ரெடிட் ஆகிடும். அந்த டிவிடெண்ட்டையும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இந்த ஆறு லட்சங்கிறது மினிமம் அஞ்சு ரூபா டிவிடெண்ட்னா ஐயாயிரரூவா, நாலாயிரரூவா, ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக மூவாயிரரூவா வந்தது. ஒரு இருபத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு லட்ச ரூபா வாங்கியிருப்போம். அந்த ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அது ஒரு மூணு நாலு லட்சமாவது மாறி இருக்கும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி ஊர் பேர் தெரியாதவங்க நம்மளுக்கு நம்ம சோர்சஸ்லையும் இவன் ஆனஸ்ட்டுன்னு தெரிஞ்சு விடாமுயற்சி பண்ணுவார், பர்சிஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சு ரெண்டு கதை சொன்னேன். We card, Shanti gears, இன்றைக்கி ரெண்டுமே வைர ஊசி. அதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இது மாதிரி ஆளுங்களை ஐடென்டிஃபை பண்ணணும். வாழ்க்கையிலையும் இது மாதிரி தான் நம்ம இருக்கணும். வாழ்க்கையில் தோல்விங்கிறத நம்ம எதிர்கொள்ளணும். அது ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் சக்ஸஸ் நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். அதை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரே டெண்டுல்கர் மாதிரியோ வேறு யார் மாதிரியோ டேலண்ட் இருந்து கஷ்டப்படாமல் ஜெயிச்சிட்டிங்கன்னு வைங்க, கேரியர் ரொம்ப நாள் தாங்காது. டிராவிட் மாதிரி ஒரு லாஸ்டிங் லெகசி வேணும்னா, சாந்தி சுப்பிரமணியம் மாதிரி வேணுமா, இல்லை விகார்டு ஓனர் மாதிரி வேணும்னா, லைஃப்பில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிக்கணும். நீங்கள்லாம் நிச்சயமாக ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிக்க ரெடியாக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.